கும்பராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். கும்பராசிக்கு பாத சனின்றெல்லாம் பயப்படலாம் வேண்டாம். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு வருகிறார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா தனுசையும் கும்பத்தையும் உங்கள் ராசியை பார்க்கின்றார். மிக அற்புதம் இல்லையா? அது ஒன்றே. இந்த அக்டோபர் மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னாலே கும்பராசிக்காரர்களுடைய அரசு பிரமுகர்களுக்கெல்லாம் ஒரு ஜாக்பாட் தான். பேச்சுக்களை மதிப்பு மரியாதை தந்துவிடும். புதிய முயற்சிகள் நல்லாவே வெற்றியை தந்துவிடும். புதிய முயற்சிகள் நல்லா வெற்றியும் தரக்கூடியது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா கவனமாகவும் இருக்கணும். புதிய தொழில் என்ற சொல்லலை, புதுசாக எதுவும் தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற தொழிலில் கூட சப்ஸ்டியூட் மாதிரி ஏதாவது ஒரு தொழிலை சேர்த்துக்கலாம் அடிஷ்னலாக. கடன் வாங்கும் பொழுது மிக கவனம் தேவை. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அக்டோபரில் பார்த்திங்கன்னா வருமானம் வரும், வர்றதை வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை கடன் இருந்தால் கடனிலேருந்து விடுபடுற வழியாக பாருங்கள். இல்லைன்னா புதுசாக ஏதாவது சொத்து வாங்கிக்கோங்க. புதுசாக சொத்து வீடு மண் மனை வாங்குறவங்க ப்ராப்பர் சேனலாக பார்த்துக்கோங்க. வில்லங்க ஏதாவது இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்து வாங்குறது நல்லது. தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகள் வேண்டாம். அதாவது புதிய முயற்சிகள் வேண்டாம், புதிய தொழில் செய்ய வேண்டாம். புதிய முயற்சிகள் செய்யலாம். எப்படி அப்படின்னா, ஏற்கனவே ஒரு டீ கடை இருக்கும், பக்கத்தில் பஜ்ஜி போண்டா போட்டுக்கலாம். ஆனால் புதுசாக வந்து பஜ்ஜி போண்டா கடைன்னு வைக்க வேண்டாம். அந்த அதனால் சொல்கிற வரேன், கவனமாக இருக்கணும். பண விரயத்தை அதிகமாக்கி விட்டுடும். அது வந்து பிரச்சனையாகவும் இருக்கும். உங்களால் அடைக்க முடியாமல் சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தந்துவிடும். இந்த பிள்ளைகள் வழியில் பார்த்திங்கன்னா அரசு வேலையை ட்ரை பண்ணவங்களும் கிளிக் ஆகிடும். உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடச்சிடும். பதவி பணி உயர்வு தந்துடும். வெளியிடம் வெளிநாடு பார்த்திங்கன்னா அவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தந்துவிடும். ஏற்கனவே கட்டியிருந்தாங்கன்னா வீடு மெத்தையும் கட்டுருவாங்க, மாடிய வீடும் கட்டுவதற்கு அமைப்பும் தந்துடும். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா மருத்துவங்கள் பலன் தராமல் போனவர்களுக்கு மருத்துவம் முழு பலனை தந்துவிடும். ஆப்ரேஷன்லாம் செஞ்சவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாகிடுவாங்க. புதிய முயற்சிகளில் பார்த்திங்கன்னா கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கம் இருந்தாலும் விட்டுட்டு போகிறது தான் நல்லது. குடும்பத்தில் நிம்மதிகளை பெருக்கிறதுக்கு வழியை பார்த்துக்கணுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை குறைபாடு உள்ளவர்களுக்கெல்லாம் இணக்கமான ஒற்றுமை தந்துவிடும். டைவர்ஸ் வரைக்கும் போனவங்களாம் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு இந்த அக்டோபரில் இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. மனக்குழப்பங்கள் அதிக அளவில் வரும். இந்த 10வது 12வது படிக்கிற பிள்ளைங்க மனக்குழப்பங்கள் வரும். அந்த மனக்குழப்பத்தை விட்டுட்டு கவனமாக படித்தாலே போதும். ஆரோக்கியமான உணவு, இந்த கும்பராசி உடையவர்கள் மகரம் மாவட்டம் கும்பரம் மாவட்டம் ஆரோக்கிய உணவை தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க. மாணவர்கள், பெண் பிள்ளைகள் இந்த தேவையில்லாத உணவு வகைகளை, புதிய உணவுகள் எதேதோ பேர் சொல்லலாம் முடியாது. முதலாம் பார்த்தோம்னா பாத்திரத்துக்கு கீழே அடுப்பு எரியும், நெருப்பு எரியும். இப்போ வந்து பார்த்தோம்னா உணவுக்கு மேலே நெருப்பு எரியுது. முதல்ல பார்த்தா என்ன பண்ணுவோம், அடுப்பை விரவ வைப்போம், சமைப்பாங்க, அது வந்து கீழே நெருப்பு இருக்கும். இப்போ வந்து பார்த்தோன்னா உணவுக்கு மேலே நெருப்பு எரியுது. வினோதமான உணவுகள்லாம் வந்துடுச்சு. அது எந்த அளவுக்கு பலனை தருன்றதுன்னு தெரியல. அதனால் ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது நல்லது. தேவையில்லாத உணவுகளை எல்லாம் எடுத்துக்க வேண்டாம். கூடுமான வரைக்கும் இந்த கும்பராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இரவில் பார்த்தீங்கன்னா இந்த அசைவ உணவுகளை வந்து குறைச்சிக்கணும். நல்ல உணவை எடுத்துக்கோங்க, செரிமானம் ஆகக்கூடிய உணவை எடுத்துக்கோங்க. இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனத்தை எடுத்துக்கணும். வெளியிடம் வெளிநாடு உத்தியோகத்தில் ட்ரை பண்ணுறவங்களுக்கு முயற்சிகள் பலனை தந்துவிடும். குடும்ப ஒற்றுமையும் நல்லாயிருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் பார்த்திங்கன்னா நல்லா படிப்பில் கவனமுடன் செயல்பட்டாலே நல்ல ஒரு வாய்ப்புகள் வந்துடும். புதிய முயற்சிகளில் வெற்றியை தந்துடும். இவர்களை பொறுத்த வரைக்கும் விநாயகர் வழிபாடு, சங்கடஹர சதுர்த்தி, சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சதுர்த்தி விநாயகர் பெருமானை வந்து இவர்கள் சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாடு செய்வதும் நல்ல ஒரு பலனை தந்துடும். வேறு எந்த வழி பரிகாரமும் சொல்ல வரல. குடும்பத்தை பாருங்கள், உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள் இங்கே சந்தோஷமாக இருந்தால் வெளியே சந்தோஷமாக இருப்பீங்க. இங்கே பிரச்சனைனா வெளியே பிரச்சனை தான். அப்போ உங்களுடைய பரிகாரம் எங்கே இருக்குது? பொதுவாகவே புரிஞ்சுக்கணும். இந்த சனி பகவானுடைய ராசிக்காரர்கள் எப்பவுமே பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடும்பம் தாங்க. சனீஸ்வரனுடைய மந்திரம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரனுடைய மனைவி பேர் என்ன? நீலாதேவி. அங்கே மந்திரம் பாருங்கள், நீலாஞ்சன சாமபாஷம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயம் மார்த்தாண்ட சம்புதம் தம் நமாமி சனீச்சரம். இவங்க வந்து மனைவி பிள்ளைகளை நினைச்சாங்கன்னா வெளியே சக்ஸஸ் தான், இங்கே பிரச்சனைனா வெளியே ஃபெயில் தான். இதுதான் பரிகாரமே. இவங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் தான் பரிகாரம். குடும்பத்தில் வந்து எப்படி நடந்துக்கணுமோ அதை எப்படி அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் போங்க. அதுவே உங்களுக்கு மதிப்பு மரியாதையை அதிகமாக்கி விட்டுடும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.